இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்களுக்கு வேற எதிரியே வேண்டாம், அவங்களுக்கு அவங்களே தான் எதிரி. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையை சரி பண்ணுறேன்னு போய் இவங்களே நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. தவறான முடிவுகள் நிறைய எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யாராவது ஒருத்தர் ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு வந்துட்டாங்கன்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனால் அவங்கள மேலே அந்த பொறுப்பெல்லாம் சுமத்திட்டு அவங்க விலகிடுவாங்க. அதற்காக நிறைய பொறுப்புகளை இவங்க எடுத்துக்கிட்டு பெரிய சாதனை பண்ணுறாங்கிற பேரில் நிறைய கெட்ட பேர்கள், நிறைய ஏமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் எதையோ ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுவாங்க. ஆனால் நிறைய கஷ்டங்கள், நிறைய ஏமாற்றங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய நெருங்கிய உறவுகளாலேயே நிறைய ஏமாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் முதல் எதிரியே நிறைய நம்பி ஏமாந்துருப்பீங்க. அதுதான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம் என்னன்னே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது போய் ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போவீங்க. ஆனால் தெளிவாக முடிவெடுக்க முடியாமல் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படும். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளோ தோல்வி கண்டாலும் தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் இவங்களுக்கு அதிகம் பாதிப்பு வராது. என்ன ஒன்று, நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய பேர்த்துக்கிட்ட அசிங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெரும்பாலும் அவங்களுடைய இயல்பு இது. உழைப்பு ஓரளவுக்கு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய இடர்பாடுகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப உழைப்பாளியாக இருப்பாங்க. சோம்பேறி யாரும் அதிகமாக அந்த கன்னிராசியில் இருக்க மாட்டாங்க. சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க, பத்து பேர்த்த வைத்து வேலை செய்து வேலை வாங்கக்கூடியவங்களாம் அந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கூட்டு தொழில் ஆகவே ஆகாது. தனி தொழிலாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கூட்டு தொழிலாக இருந்தது அப்படின்னா நிறைய ஏமாத்திடுவாங்க. நிறைய ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இவங்களுடைய வாழ்நிலையில் அதிகம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு நாங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கூட இருக்கிறவங்களாலே நிறைய பிரச்சனை வரும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள், உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நாங்கள் சொல்கிறதுல சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, குறிப்பாக இந்த ஆவணி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஆவணி மாதம் பெரும்பாலான கோள்கள் அனைத்துமே உங்களுடைய ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆவணி மாதம். குறிப்பாக சூரிய பகவான் தன்னுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். அவரோடு கூட கேது பகவானும் இந்த காலகட்டத்தில் பயணிக்க போகிறார். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் கேதுவும் இணைந்து பயணிக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். சில ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு பொற்காலமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வேலையில் மாற்றம், பதவியில் மாற்றம், வருமானத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், இதெல்லாம் சில ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு ஒரு கிரகங்களுடைய அமைப்பு நல்ல சாதகமாக இருக்குது. சில கிரகங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகளை உண்டு பண்ணும். வேலையில் சின்ன மன அழுத்தத்தை கொ கொண்டுட்டு வரும். தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் வக்கரகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அவரோடு கூட செவ்வாய் இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன சிக்கலாக அமையும். ஆனால் நம்மளுடைய கன்னி ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பான நாட்களாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கன்னி ராசியில் செவ்வாய் இருப்பது, அவரும் வக்கரகம் பெற்ற ராசியில் இருப்பது, திட்டமிட்டு எந்த காரியத்தையுமே இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாதிப்புகள், சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஒரு சிலருக்கு தொற்று நோய் சம்பந்தமான சின்ன சின்ன இடர்பாடுகள், சளி தொந்தரவு, இந்த மாதிரி ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை சம்பந்தமான விஷயத்தில் அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய நிதானம் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். மற்றபடி இந்த ஆவணி மாதம் நல்ல சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. பொதுவாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பது ரொம்ப யோகம். ஞான மோட்சக்காரகனுடன் கேது இணைந்திருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாது. யோசித்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது, உங்களுடைய கையிருப்பும் கரையாது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் நம்மளுடைய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வராது அப்படின்னே சொல்லலாம். கேதுவாலையும் சூரியனாலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் கூட ராகு பகவான் உங்களை காப்பாற்றுவார். நோய் பாதிப்பிலிருந்து உங்களை விடுவிப்பார். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். பெரிய பாதிப்பு எதுவும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அரசு பணியில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். சக ஊழியர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க காளிகாம்பாளை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ருண ரோக சத்ருஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா யோகக்காரகன் ராகு சஞ்சரிக்கிறார். அதனால் எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிக்க வைப்பார். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் கூட எந்த விஷயம்லாம் தடையாகவும் போட்டியாகவும் இருந்ததோ அந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் குறையும். இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்க போகிறீங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடத்தை பார்ப்பதனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்ற முடியும். கடன் தொல்லையும் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி எதிரிகளுடைய சூழ்ச்சியெல்லாம் மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகள், தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத வீண் பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்கு கொடுக்கும்போது கூட கொஞ்சம் நிதானமாக யோசித்து வாக்கு கொடுக்கறது நல்லது. அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே பின் விளைவுகளை பற்றி யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தைரிய வீரிய பராக்கிரமகாரகன் செவ்வாய் ராசியில் இருக்கிறதுனால அவசர முடிவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் வரும். புதிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். புதிய முதலீடுகள் செஞ்சீங்கன்னா கூட மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு செய்கிறது நல்லது. இந்த மாதம் முழுவதுமே வழக்கமான வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதியதாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. இல்லைன்னா சில இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி எதிரிகளோட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு வேலையில் சின்ன சின்ன சங்கடத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். Thank you.